குறிப்பா நீங்க பேசும்போது கூட சொன்னீங்க, தேமுதிக இருந்து அமைச்சர் ஆவாங்க, கூட்டணி ஆட்சி தான் வரும்னு சொன்னீங்க. ஆனா அதிமுக திமுக வந்து அதுக்கு தயாராகவே இல்லை. அவங்க வந்து தொடர்ச்சியா கூட்டணி ஆட்சி கிடையாதுன்னு தான் சொல்றாங்க. அப்போ ஒரு புதிய கட்சியோட கூட்டணின்னு அதை எடுத்துக்கலாமா, இல்ல அதை எப்படி எடுத்துக்கணும்?
என்ன நடக்க போகிறது அப்படின்னு நம்ம இன்னைக்கே யாரும் எதையுமே கணிக்க முடியாது. இதான் உண்மைங்க. நாளைக்கு தேர்தலுக்கு பிறகு எது வேண்டும் என்றாலும் நடக்கும், எது வேணாலும் தேர்தல் ரிசல்ட்டா இருக்கும். ஆனால் இன்றைக்கு எங்களை பொறுத்த வரைக்கும் உறுதியாக 2026 நிச்சயமாக கூட்டணி மந்திரி சபை அமைக்க நிறைய வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க. அதைத்தான் என்னுடைய ஸ்பீச்லயும் நான் சொல்லியிருக்கேன். அதற்கு எல்லாரும் நம்ம கட்சி நீங்க தயாராக இருக்கணும், நமக்கான தேர்தல் பணிகளை செய்யணும் அப்படின்னு தான் இப்ப அவங்களுக்கு அறிவுரை கொடுக்குறேன்.
மேடம், இன்னைக்கு நடந்த அந்த ஆலோசனை கூட்டம் ஆலோசனை கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் தீர்மானம் வாசிக்கும் போது நீங்க மதுரை மத்திய தொகுதியில வந்து நீங்க போட்டியிடணும் அப்படின்னு சொல்லி தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. கண்டிப்பா நீங்க போட்டியிடறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இல்ல, இது வந்து தமிழ்நாடு முழுக்க நான் எந்த மாவட்டத்துக்கு போனாலும் அந்தந்த மாவட்டத்துல நான் வந்து போட்டியிடணும் என்பது அந்த மாவட்ட கழக செயலாளர்கள் அவங்க விருப்பமாக இதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பார்த்தா இன்னைக்கு கடலூர்ல மாநாடு, கேப்டன் ஜெயிச்ச முதல் தொகுதி விருதாச்சலம், மீண்டும் ஜெயிச்சது ரிஷிவந்தியம். மொத்தம் 29 தொகுதிகளை 2011 நாம வெற்றி பெற்றோம். அதனால அது மாவட்ட செயலாளர்களுடைய விருப்பம். ஆனா யார் எங்க போட்டி போட போறாங்க இன்னைக்கு நம்மளால சொல்ல முடியாது. இதான் உண்மை.
மேடம், நீங்க இந்த மதுரை மண்ணோட மருமகளா இருக்கீங்க. இதே 2011 வந்து மதுரை மத்திய தொகுதி திருப்பூர் ஜெயிச்சு வந்தீங்க. அதனால இது வாய்ப்பு.
அதான் நான் இன்னைக்கு சொல்ல முடியாதுங்க. ஏன் எப்படி கூட்டணி அமைய போகுது, எந்த கூட்டணியில தேமுதிக இடம் பிடிக்க போகுது, எத்தனை சீட்டு, யார் வேட்பாளர் என்பதை எல்லாம் இங்க இந்த நிமிஷம் நான் சொல்ல முடியாது. நிச்சயம் மாநாடு நெருங்கும் பொழுது கூட்டணி உறுதி செய்யப்பட்ட பிறகு தேமுதிக போட்டியிடும் எண்ணிக்கையும் தொகுதிகளும் அதற்கு பிறகு யார் வேட்பாளர் என்பதை தலைமை கழகம் அதிகாரப்பூர்வமாக உங்களுக்கு அறிவிக்கும். ஆனா ஒண்ணு மட்டும் நான் உறுதியா சொல்றேன், தேமுதிக அங்கம் வகிக்கும் கூட்டணி தான் மகத்தான வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்பதை இந்த நல்ல நாள்ல நான் உறுதியாக உங்க முன்னாடி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.